கீர்த்தி அவரோட கணவர் ராஜேஷோடு சேர்ந்து வேலைக்கு போயிட்டு இருந்தா. ரெண்டு பேரும் காலையிலே எந்திரிச்சு வேலைக்கு கிளம்பிடுவாங்க. அதுக்கப்புறமா கீர்த்தி மத்தியானம் வந்ததுக்கப்புறம் கொஞ்சம் தூங்கி ரெஸ்ட் எடுப்பா. ரெண்டு பேருக்கும் ஒரே இடத்துல வேலைன்றதுனால காலையில ஒன்னா தான் போவாங்க, திரும்ப வரும்போது ஒரே டைமுக்கு தான் வருவாங்க. என்னங்க பயங்கரமா பசிக்குதுங்க, அதனால நான் எனக்கு மேகி பண்ணலான்னுட்டு இருக்கேன் ராத்திரிக்கு. உங்களுக்கு என்ன வேணும்? மேகியே பண்ணட்டுமா இல்லை வேற ஏதாவது வேணுமாங்க?
கீர்த்தி, இந்த நேரத்துல மேகி சாப்பிட்டனா அப்புறம் டின்னருக்கு நீ என்ன சாப்பிடுவ சொல்லு? இப்ப மேகி சாப்பிடுறது எனக்கு என்னமோ சரின்னு படல.
என்னங்க அதில் என்ன இருக்கு, டின்னருக்கு அப்புறம் பார்த்துக்கலாம். பயங்கரமாக பசிக்குது, மேகி பண்ணி நான் இப்போ சாப்பிட்டுக்கிறேனே ப்ளீஸ்.
சரி சரி, உன்னை யாரும் தடுக்கல. ஆமா, உனக்கு எத்தனை மணிக்கு ஷிஃப்ட்? அத முதல்ல சொல்லு கீர்த்தி.
என்னங்க நான் உங்க கூட தானே தினமும் வரேன். ரெண்டு பேரும் தினமும் ஒரே ஷிஃப்ட்டுக்கு போயிட்டு திரும்ப மறுபடியும் அதே ஷிஃப்ட்டுக்கு தான் வரோம். தெரியாத மாதிரி கேட்குறீங்களே என்ன? காலையில் போவோம், அதுக்கப்புறமா எல்லா வேலையும் முடிச்சுட்டு மத்தியானம் வீட்டுக்கு வந்துடுவோம். ஆனால் நம்ம ரெண்டு பேரையும் யாராவது ஊரில் இருக்கவங்க வந்து பார்த்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், பயந்து போயிடுவாங்க. எப்படியெல்லாம் உழைக்கிறாங்க ஒன்னான்னுட்டு கண்ணு தாங்க போடும் நம்ம மேலே. அதை நினச்சி தான் நான் யோசிச்சுக்கிட்டு இருக்கேன். நல்ல வேலை நம்ம ஊர்லேருந்து யாரும் இங்கே வந்து நமக்கு என்ன வேலை பண்ணுறோன்னு பார்க்கல இல்லைங்க. பார்த்தாங்கன்னா சிரிக்க தான் போகிறாங்க எல்லாரும்
அதெல்லாம் எதுவும் இல்ல. யாருக்காவது நம்மள ஊர்ல இருந்து பாக்கணும்னா வீடியோ கால் பண்ண சொல்லு. இங்க வர்றது அவ்வளோ சரிப்பட்டு வராது. ஏன்னா நமக்கும் அவ்வளோ நேரம் இல்லை எல்லாரோடையும் செலவழிக்கிற அளவுக்கு. அதனால அவங்கள வீடியோ கால் பண்ண சொல்லு. சரி, சீக்கிரமா டிஃபன் பண்ணு, சாப்பிட்டுட்டு சீக்கிரமாவே தூங்கிடலாம்.
அப்படின்னு ரெண்டு பேரும் சேர்ந்து சமையல் செஞ்சு சாப்பிட்டுட்டு தூங்கிட்டாங்க. அடுத்த நாள் காலையில ராஜேஷ்க்கு அவனோட ஊர்ல இருந்து ஃபோன் வந்தது.
அம்மா, என்னம்மா ஃபோன் பண்ணிருக்கீங்க? ஊர்ல எல்லாரும் எப்படி இருக்காங்க? அப்பா எப்படிம்மா இருக்காரு? எல்லாம் சுகந்தானே?
அதெல்லாம் வீட்டில் எல்லாரும் நல்லா தாண்டா இருக்கும். நீ எதையும் நினைச்சு பயந்துகிட்டு இருக்காத, எல்லாரும் இங்க நல்லா தான் இருக்கும். என்னடா இந்த ஊர் பக்கமே காணும், அம்மா அப்பா இருக்காங்கன்றதையே மறந்துட்டியா என்ன? நீங்களும் வருவீங்க, இங்க வந்து தங்குவீங்க, இல்ல நாங்க அங்க வந்து உங்களை பாப்போம்னு பார்த்தா எங்க எதுவும் சரிப்பட்டு வரல. கொஞ்சம் லீவ் போட்டுட்டு அம்மா அப்பாவை பார்க்க இந்த ஊருக்கு தான் வாங்கல. அப்பாவும் சந்தோஷப்படுவாரு, நானும் சந்தோஷப்படுவேன், ஊர்ல இருக்க எல்லாரும் சந்தோஷப்படுவாங்க. மருமகளும் நீயும் கொஞ்ச நாள் வந்து எங்க கூட தங்குனா எவ்வளோ நல்லா இருக்கும் சொல்லு. நீங்க ஒரு இடத்துல நாங்க ஒரு இடத்துல இருக்கிறது ரொம்ப பார்க்க முடியாம கஷ்டமாதாண்டா இருக்கு எனக்கு
சரிம்மா, ஆபீஸ்ல ரெண்டு பேரும் லீவ் கேட்டு பாக்குறோம். லீவ் கொடுத்தோட நாங்க வந்து உங்களை அங்க பாக்குறோம். அதெல்லாம் இருக்கட்டும், ரெண்டு பேரும் ஜாக்கிரதையா வீட்டுல இருந்துக்கோங்க, பத்திரமா இருங்க.
அப்படின்னுட்டு ராஜேஷ் சொல்லிட்டு ஃபோனை கட் பண்ணிட்டாரு. ஃபோன் கட் பண்ணதுக்கு அப்புறமா ராஜேஷ் கீர்த்தியை கூப்பிட்டு,
கீர்த்தி, உனக்கு ஒரு விஷயம் தெரியுமா? அம்மா ஃபோன் பண்ணி நம்மள பார்க்கணும்னுட்டு சொன்னாங்க. அவங்க ஆபீஸ்க்கு ஃபோன் பண்ணி லீவ் கேட்டுட்டு நம்ம ரெண்டு பேரையும் கொஞ்ச நாள் அங்க வந்து இருக்க சொன்னாங்க கீர்த்தி. அவங்களுக்கு நம்மள பார்க்கணும்னு ஆசையா இருக்கு போல இருக்கு. நம்மளும் ஆபீஸ்ல லீவ் கேட்டு அம்மா அப்பா கூட போய் கொஞ்ச நாள் லீவுக்கு இருந்துட்டு வரலாம். அவங்களும் சந்தோஷப்படுவாங்க, நமக்கும் இந்த வேலையில இருந்து கொஞ்சம் பிரேக் எடுத்த மாதிரியும் இருக்கும்.
ஐயோ என்னங்க, அவங்க ரெண்டு பேரும் இங்கே வந்தாங்கன்னா நமக்கு தாங்க பிரச்சனை. பேசாம நம்ம வேணா அங்கே லீவ் எடுத்துக்கிட்டு போகலாம். ஆமாம், ஆனால் கூப்பிடுறாங்கன்னா ஒருவேளை மாமாக்கு ஏதாவது உடம்பு சரியில்லையா என்ன? அதை முதல்ல தெரிஞ்சுக்கிட்டு தாங்க போகணும். என்னன்னே தெரியலையே, திடீர்னு வர சொல்லியிருக்காங்க. நல்லா தானே இருக்காங்க எல்லாரும் வீட்டில், யாருக்கும் எதுவும் இல்லைல்ல?
அந்த மாதிரிலாம் எதுவும் இல்ல. நான் கேட்டு பார்த்தேன், அப்பா அங்க நல்லா இருக்காராம், எந்த பிரச்சனையும் இல்லைன்னுட்டு சொன்னாங்க. ஆனா நம்ம ரெண்டு பேரும் அங்க போயிட்டு வர்றது நல்லது. அவங்க அவ்வளவு தூரம் ஃபீல் பண்றாங்கல்ல.
சரி, அத்தை மாமா இவ்வளோ தூரம் கூப்பிடுறாங்கன்னு சொல்கிறீங்க. ஆனால் ஆஃபீஸில் லீவ் கேட்டு எல்லா பெர்மிஷனும் கிடைக்கணும். அப்படி ஒரு வேளை லீவ் கேட்டு பெர்மிஷன் கிடைச்சிருச்சுன்னா நம்ம ரெண்டு பேரும் கிளம்பி ஊருக்கு போகலாம். அவங்களோட கொஞ்ச நாள் இருந்துட்டு அவங்களுக்கு கொஞ்சம் ஒத்தாசையாக இருந்துட்டு எல்லா வேலையும் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் திரும்ப இங்கே வந்துடலாங்க. ஆனால் லீவ் கிடைக்கணும். ஆனால் ரொம்ப கஷ்டம்தான் லீவ் கிடைக்கிறது. இதுக்கும் நம்ம ட்ரை பண்ணி பார்க்கலாம். கிடைச்சிருச்சுன்னா ஊருக்கு போகலாங்க. புரிஞ்சுதா? சரி, ஆனால் முதல்ல நீங்கள் கேளுங்க லீவு, அதுக்கப்புறமா நான் போய் கேட்குறேன். அந்த டைமில் கேட்டால் என்ன சொல்ல போகிறாங்களோ அப்படின்னு கீர்த்தியும் ராஜேஷும் போய் லீவ் கேட்டோன்னு ஆஃபீஸ்லேயும் கிடைச்சிருச்சு. காரில் கிளம்பி அவங்க ஊருக்கு போனாங்க. கௌசல்யா அவங்க மகனையும் மருமகளையும் பார்த்ததுல சந்தோஷப்பட்டாங்க. ரகுராமும் ரொம்ப நாள் கழிச்சு அவங்க பையனையும் மருமகளையும் பார்த்ததுல ரொம்ப ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. ராஜேஷ், போய் கை கால் எல்லாம் அலம்பிட்டு வா. அம்மா உனக்காக பிடிச்ச காஜு கட்லி அப்புறம் மீன் குழம்பு எல்லாம் சமைச்சு வச்சிருக்கேன். கீர்த்தி, நீயும் நான் சமைச்சதை சாப்பிட்டு பார்க்கணும். நீ கூட போய் ஃப்ரெஷ் ஆயிட்டு வா. பிரயாணம் பண்ணி ரெண்டு பேரும் ரொம்ப டயர்டாக ஊருக்கு வந்திருக்கீங்க. அப்பா, நீங்கள் ரெண்டு பேரும் வந்ததுல எனக்கு எவ்வளோ சந்தோஷம் தெரியுமா இன்னைக்கு? உங்களுக்கு பிடிக்கும்னுட்டு நான் நிறைய சமைச்சு வச்சிருக்கேன் வித விதமாக. இப்போ நான் சமைச்ச எல்லாத்தையும் நீங்கள் சாப்பிட்டு பார்க்கணும். ஊறுகாய் எல்லாம் போட்டு வச்சிருக்கேன். ஊருக்கு நீங்கள் கிளம்பும் போது கொடுத்து அனுப்புகிறேன் அப்படின்னு கௌசல்யா அம்மா பாட்டுக்கு பேசிக்கிட்டே இருந்தாங்க. அதுக்கப்புறம் கீர்த்தியும் ராஜேஷும் போய் ஃப்ரெஷ் ஆகிட்டு வந்தோன்னே அவங்களுக்கு பிடிச்ச ஸ்நாக்ஸ் எல்லாம் பண்ணி கொடுத்தாங்க கௌசல்யா அம்மா. இந்த கதை அந்த கதைன்னு எல்லா கதையும் சொல்லிட்டு இருந்தாங்க. ராத்திரி ஆச்சு. ரெண்டு பேருக்கும் டின்னர் பரிமாறினாங்க கௌசல்யா அம்மா. அப்ப கீர்த்தி, என்ன அது இவ்வளோ சீக்கிரமா டின்னர் வச்சுட்டீங்க? கொஞ்ச நேரம் போயிருக்கலாம்ல, அப்புறமா சாப்பிட்ருப்போமே. என்னம்மா கீர்த்தி இப்படி சொல்ற? நல்லா ஆரோக்கியமான உணவா அடிக்கடி சாப்பிட்டு உடம்ப தேத்துற வழியை பாரு. அப்பதான் உனக்கு பிறக்க போற குழந்தை கூட ஆரோக்கியமா பிறக்கும். வயிற்றுக்குள்ளே நல்லா ஆரோக்கியமா வளரணும். அதனால நீ நல்லா தெம்பானதா சாப்பிடு. இது வேண்டாம் அது வேண்டாம் இதுதான் பிடிக்கும் அப்படிதான் சாப்பிடுவேன்னு சொல்லக்கூடாது. அத்தை என்னெல்லாம் சமைச்சு போட்டேனோ அதெல்லாம் நல்லா இங்கே ஆரோக்கியமா சாப்பிட்டுக்கோ கீர்த்தி. அங்கே போய் நீயே எல்லாமே சமைக்க வேண்டியதா இருக்குல்ல. இங்கே நான் இருக்கும் போது உனக்கு பிடிச்சதெல்லாம் சமைச்சு போடுறேன். பேர குழந்தைங்க எனக்கு ரொம்ப முக்கியம். ராஜேஷ் எங்க காணோம் வரலையே, அவனையும் சாப்பிட கூப்பிடு, அவனும் வரட்டும் அப்படின்னு அவங்க நினைச்சுக்கிட்டு இருக்கும்போது தான் ராஜேஷ் அங்க வந்து சேர்ந்தாரு. அப்ப கௌசல்யா அம்மா, என்னடா இவ்வளோ நேரம் கழிச்சு வர? நீ சாப்பிட வருவேன்னு உனக்காக இவ்வளோ நேரம் காத்துக்கிட்டு இருந்த. அப்படி என்னடா பண்ணிட்டு இருந்த நீனு? உனக்காக நாங்க ரெண்டு பேரும் எவ்வளோ நேரம் காத்துக்கிட்டு இருந்தோம். புடிச்சதெல்லாம் சமைச்சு போட்டிருக்கேன் தெரியுமா உனக்காக.
அதெல்லாம் எதுவும் இல்லம்மா, நீ கூப்பிட்ட போது நான் தோட்டத்துல பாத்துக்கிட்டு இருந்தேன் வேடிக்கை. ஆமா, இன்னைக்கு என்ன ஸ்பெஷலா சமைச்சிருக்க எனக்காக?
ஸ்பெஷலா உங்க ரெண்டு பேருக்கும் மீன் குழம்புனா ரொம்ப பிடிக்கும்ல, அதுதான் சமைச்சிருக்கேன். மீன் வறுவல், எறா பொரியல், அப்புறம் பிரியாணி எல்லாம் சமைச்சிருக்கேன்டா. அந்த சமயம் டைனிங் டேபிள்ல இருந்த கீர்த்தி ராஜேஷை கூப்பிட்டு, என்னங்க நீங்க கூட சீக்கிரமா வந்துட்டீங்க சாப்பிட்றதுக்கு? இவ்வளோ சீக்கிரமா நமக்கு சாப்பிட்ட பழக்கமே இல்லைல்லங்க. இப்ப என்ன இது சீக்கிரமா சாப்பிட்றோமே
அதெல்லாம் ரொம்ப யோசிக்காத, இப்படி சாப்பிடுறோம் அப்படி சாப்பிடுறோம்னு. என்ன குடுக்குறாங்களோ அதை ரசிச்சு ருசிச்சு சாப்பிடு. அம்மா எப்படியும் சூப்பரா சமைச்சிருப்பாங்கல்ல. ஏதாவது சொன்னா அம்மா ஃபீல் பண்ண போறாங்க, அதனால அப்படியே அட்ஜஸ்ட் பண்ணிக்கோ
அப்படின்னு ராஜேஷ் சொன்னாரு. கொஞ்ச நேரம் கழிச்சு கீர்த்தி தூங்க போயிட்டா. நடு ராத்திரியில கீர்த்திக்கு பயங்கரமா பசி எடுத்துச்சு. சரி நம்ம மேகி பண்ணி சாப்பிடலான்னுட்டு கீர்த்தி கிச்சனுக்குள்ள வந்தா. கீர்த்தி கிச்சன்ல சமைக்கிற சத்தத்தை கேட்டு எல்லாரும் முழிச்சிட்டாங்க. உடனே ராஜேஷ், அவரோட மாமனார் மாமியார் எல்லாருமே கிச்சனுக்குள்ள வந்தாங்க. கௌசல்யா அம்மா கீர்த்தி கிட்ட,
என்னம்மா இந்த நடுராத்திரியில எந்திரிச்சு சமைக்கிற, என்னாச்சு? சாப்பாடு பத்தலையா என்ன?
அத்தை பயங்கரமா பசிச்சுது நடுராத்திரியில, அதான் மேகி பண்ணி சாப்பிடலான்னுட்டு இப்போ எடுத்து பண்ணிட்டு இருக்கேன். காலையில மத்தியானம் எல்லாம் சாப்பிட்டேன்னா, ஆனாலும் பசிச்சுது. சரியான அப்பாவி கீர்த்தி நீனு, வயிறார சாப்பிடணும்னு கூட தெரியல பாரு, நடுராத்திரியில பசிக்குது பாரு உனக்கு அப்படின்னு சொன்னாங்க கௌசல்யா அம்மா.
கீர்த்தி, எதுக்கு இப்ப இதெல்லாம் நீ பண்ணிட்டு இருக்க? 2 நாள் அட்ஜஸ்ட் பண்ணிக்க வேண்டியதானே?
உங்களுக்கு எல்லாம் நீங்க சொல்ற மாதிரி தான் நடந்துக்கணுமா? எங்களுக்கு பசிக்குதல்ல, சரி உங்களுக்கும் மேகி தரேன், நீங்க சாப்பிட்றீங்களா மேகி? அடுத்த நாள் ராத்திரியும் நடு ராத்திரியில எந்திரிச்சு கீர்த்தி மேகி செஞ்சு சாப்பிட்டா. இதெல்லாம் பார்த்தா கௌசல்யா அம்மா கீர்த்தி ராஜேஷை கூப்பிட்டு பேச ஆரம்பிச்சாங்க. ஆமா, நீங்க ரெண்டு பேரும் சிட்டியில எத்தனை மணிக்கு எந்திரிப்பீங்க, எத்தனை மணிக்கு டிஃபன் செஞ்சு சாப்பிடுவீங்க, எப்ப ஆஃபீஸ்க்கு போயிட்டு திரும்ப வருவீங்க?
எதுக்குமா உனக்கு இதெல்லாம்? ஏதோ வந்ததே 2 நாள் தான், இன்டர்வியூக்கு வரா மாதிரி நீ இத்தனை கொஸ்டின் கேக்குறியே எங்களை, இதெல்லாம் எதுக்குமா?
நீங்க என்ன நினைச்சாலும் என்னை பத்தி எனக்கு கவலை இல்லை. எனக்கு உங்ககிட்ட இருந்து உண்மைதான் வேணும், அதுதான். அதுவா நான் சொல்றேன் அத்தை, காலையிலே எழுந்திரிச்சு டிஃபன் சாப்பிட்டுட்டு ஆஃபீஸ்க்கு போயிடுவோம். அப்புறமா ஆஃபீஸ் போயிட்டு மதியானம்லாம் வீட்டுக்கு வந்துடுவோம். அப்போது டிஃபன் பண்ணி அப்போவே சாப்பிட்டுட்டு தூங்கிடுவோம். இதுதான் தினமும் செய்வோம். மேகி செஞ்சு சாப்பிடுவோம் தினமுமே. இப்படி தான் தினமும் எங்களோட வாழ்க்கை. என்ன இந்த மாதிரி வேலையா பார்க்குறீங்க? காலங்காத்தால விடிகாத்தால எந்திரிச்சு உடனே ஆஃபீஸ்க்கு கிளம்பி மத்தியானம் தான் வரீங்க. சில டைம் நைட் ஷிஃப்ட் போறேன்னு சொல்றீங்க. என்ன இதெல்லாம்? இப்படிப்பட்ட ஒரு உத்தியோகம் வேணுமா? நைட் ஷிஃப்ட்லாம் வேலை பார்க்காதீங்கம்மா. பேசாம வேலையை விட்டுட்டு இந்த ஊருக்கு வந்துருங்க. இங்க விவசாயம் பார்த்து பொழைக்கிற வழியை பாருங்க. ஆரோக்கியம்தான் எல்லாமே. ஆரோக்கியத்தை பார்த்துக்கிட்டாதான், உடம்புல தெம்பு இருந்தாதான் உழைக்கவே முடியும். அதை முதல்ல தெரிஞ்சுக்கோங்க. இந்த சாப்பிட்றேன், அதை சாப்பிட்றேன், மேகி சாப்பிட்றேன், பேல்பூரி சாப்பிட்றேன்னு உடம்ப பாழாக்கிக்காதீங்க.
நல்லா சத்துள்ளதா சாப்பிடணும். அப்பதான் எல்லாமே ஆரோக்கியமா இருக்கும். ஆரோக்கியமா இருந்தாதான் உழைக்க முடியும். இப்போ உங்களுக்கு வயசு சின்ன வயசு. இந்த வயசுல எல்லாம் உங்க உடம்பு தாங்கும். எந்த நோய் வந்தாலும் எதிர்கொள்ற சக்தி இருக்கும். ஆனா கொஞ்ச நாட்கள் கழிச்சு உங்களுக்கு எதிர்க்க சக்தி கூட இருக்காது. அதுவும் மேகி கீகிலாம் சாப்பிட்டீங்கன்னா எங்க இருந்து உங்களுக்கு சத்து இருக்க போகுது? நல்லா நம்மளோட கிராம உணவுகள், ஆரோக்கியமான உணவுகளை சாப்பிடணும். பேசாம வேலையை விட்டு இங்க வந்துருங்க. விவசாயம் செஞ்சு செய்யற வழியை பாருங்க. நல்லா முன்னேற வழியை பாருங்க. இதுக்கப்புறம் உங்க இஷ்டம் அப்படின்னு சொன்னாங்க கௌசல்யா அம்மா. சரி, ரெண்டு பேருமே வேலைக்கு பாக்குறாங்க, இப்போதைக்கு விவசாயத்துக்கு கூப்பிடுறது நல்லா இருக்காதுன்னு அவங்களோடய சேர்ந்து சிட்டிக்கு போனாங்க கௌசல்யா அம்மா. அவங்கள நல்லா ஆரோக்கியமா சாப்பிட வச்சாங்க. டைமிங்ஸையும் மாத்த வச்சாங்க. கௌசல்யா அம்மா அவங்க ரெண்டு மருமகளையும் அவங்க அவங்க அம்மா வீட்டுக்கு அனுப்பியிருந்தாங்க. பிரசவம் முடிஞ்சு குழந்தை பிறந்து 6 மாசம் கழிச்சு ரெண்டு பேரும் வீட்டுக்கு வந்தாங்க. அதுக்கப்புறமா அவங்க நாத்தனாருக்கும் கல்யாணம் ஆயிடுச்சு. சரி, மருமகளுங்க வீட்டுக்கு வந்துட்டாங்க, குழந்தைங்களுக்கும் 6 மாசம் மேல ஆயிடுச்சு. இனி வீட்டு பொறுப்பை எல்லாம் மருமகள் கிட்ட கொடுத்துடலாம், நம்ம கொஞ்ச நாள் ஓய்வு எடுக்கலாம்னு நினைச்சாங்க கௌசல்யா அம்மா. இதே விஷயத்த கௌசல்யா அம்மா அவங்களோட கணவர் ரகுராம் கிட்டயும் சொல்லியிருந்தாங்க. என்னங்க, நான் முன்னாடியே சொல்லிட்டு இருந்தேன்ல உங்ககிட்ட, ரெண்டு மருமகளுங்களுக்கும் இப்ப குழந்தை பிறந்துருச்சு, வீட்டுக்கு வந்துட்டாங்க. இப்ப எல்லா பொறுப்பையும் அவங்க கிட்ட கொடுக்க வேண்டிய நேரம் வந்துருச்சு. அதே மாதிரி நம்ம பொண்ணுக்கும் கல்யாணம் பண்ணி நம்ம கடமையை முடிச்சிட்டோம். இனி பசங்க அவங்கவுங்க வாழ்க்கைய பாத்துக்க வேண்டியதான். நம்ம பாட்டுக்கு தீர்த்த யாத்திரை, குளம் கோயில்னு சுத்த வேண்டியதாங்க. என் கடமையை முடிச்சிட்டு தான் நான் நினைக்கிறேன். இனி எல்லாம் கோவில், அப்புறமா ஆசிரமம், இதுதாங்க இருக்கணும். எல்லாரும் வயசானதுக்கு அப்புறம் அங்கதானே போறாங்க. நம்மளும் எல்லா கோயிலையும் சுத்தி பார்த்துட்டு வரணும்.
ஆமா கௌசல்யா, நீ சொல்ற மாதிரி பொறுப்புகளை மருமகளுங்க கிட்ட ஒப்படைக்க வேண்டிய நேரம் வந்துருச்சு. அவங்களும் வீட்டுல என்ன நடக்குது ஏது நடக்குதுன்றத தெரிஞ்சுக்கணும்ல, நம்மளும் சொல்லி கொடுக்கணும். இப்போ அவங்களும் பெரியவங்களா ஆகிட்டு வராங்க. வயசாக வயசாக நம்மள மாதிரி எல்லாத்தையும் கத்துக்கிட்டாதான் அவங்களும் உண்டு. இல்லைன்னா அப்படியே இருந்தா குடும்பம் நடத்துறது எப்படின்னு அவங்களுக்கு எப்படி தெரியும்? நம்ம தான் பெரியவங்களா இருந்து வழிகாட்டியா இருக்கணும், சொல்லி கொடுக்கவும் செய்யணும். சின்ன மருமகளுக்கு பட்டணத்துல வளர்ந்ததுனால செலவு பத்தி எல்லாம் கவலை இல்ல. அவளுக்கு சிக்கனனாலே என்ன தெரியாது. ஆனா பெரிய மருமக எல்லாரையும் அனுசரிச்சுக்கிட்டு போவா. இவங்க ரெண்டு பேருக்குள்ளயும் சண்டை வராத மேனிக்கு நடந்துக்க சொல்லி தரணும், எப்படி எல்லாம் குடும்பத்தை நடத்தணும்னு சொல்லி தரணும், குடும்ப ஒத்துமையை பத்தி சொல்லி தரணும்.
சின்ன மருமகளுக்கு கொஞ்சம் கோவம் அதிகம்தான், திமிரும் அதிகம்தான். அவ பட்டணத்துல வளர்ந்தா இல்லையா, அவகிட்ட கொஞ்சம் அனுசரிச்சுக்கிட்டு போக சொல்லிக்கணும். பெரிய மருமக யாரையும் விட்டு கொடுக்க மாட்டா, எல்லாரையும் அனுசரிச்சுக்கிட்டு போவா. ரெண்டு பேருக்கு நடுவுல சண்டை வராம இருக்கணும். எல்லாத்தையும் விட்டு கொடுத்து ஒத்துமையா இருக்க நம்ம சொல்லி கொடுக்கணும். கரெக்டு தாங்க நீங்க சொன்னது. ஆனா இவங்களும் கொஞ்சம் நம்ம கூட ஒத்து வரணும்ல.
அப்படின்னு கொஞ்ச நாட்கள் கழிச்சு கௌசல்யா அம்மா அவங்க ரெண்டு மருமகளையும் கூப்பிட்டு வீட்டு பொறுப்புகள் எல்லாத்தையும் அவங்க கிட்ட ஒப்படைச்சாங்க. ரெண்டு மருமகளும் சரிங்கத்த நாங்க வீட்டுக்கு பாத்துக்கிறோன்னுட்டு சொல்லியிருந்தாங்க கௌசல்யா அம்மா கிட்ட. சின்ன மருமக குசுமா என்னவோ வீடையே மாடர்னா அவளுக்கு ஏத்த மாதிரி மாத்தினா. அவளோட திங்கிங் எல்லாமே மாடர்னா இருக்கும். அதனால யாரும் அவளை எதுவும் சொல்லல. பெரிய மருமக அவளை அனுசரிச்சுக்கிட்டு போனா. கீர்த்திக்கு எல்லாரையும் அனுசரிச்சுக்கிட்டு போறது நல்லாவே தெரியும். அதனால யார் எப்படி இருந்தாலும் அவ அட்ஜஸ்ட் பண்ணிடுவா. இவங்க ரெண்டு பேரையும் பார்த்த ரகுராம் கௌசல்யா கிட்ட இப்படி சொன்னாரு.
கௌசல்யா, ரெண்டு மருமகளும் குடும்பத்தை நல்லா தான் நடத்துவாங்கன்ற நம்பிக்கை இருக்கு. ஆனா நம்ம யோசிச்சது கரெக்ட் தான். சின்ன மருமக எல்லாம் மாடனா எப்ப பார்த்தாலும் செலவு பண்ணிக்கிட்டு இருக்கா. கீர்த்தி அப்படி இல்லைன்னு நமக்கு தெரியும். ஆனா கீர்த்திக்கும் வருமானம்னு ஒண்ணு தேவை இல்லையா? பேசாம ஏதாவது வியாபாரம் மாதிரி பண்ணி கொடுத்தோம்னா ரெண்டு பேருமே வியாபாரத்தை பார்ப்பாங்க, வருமானத்தையும் உண்டாக்குவாங்க. அவங்க செலவுகளுக்கும் அந்த பணம் தேவையா இருக்கும். இப்படி வீடை மட்டும் பாத்துக்கிறது அவங்களோட வாழ்க்கையா இருந்துடக்கூடாது. பெண்களும் முன்னேறணும்ன்றது என்னோட ஆலோசனை. இப்படி முன்னேறினா குடும்பத்தை இன்னும் நல்லா கொண்டு போலான்றதும் என்னோட ஆலோசனை. நீ என்ன சொல்ற கௌசல்யா இத பத்தி? மருமகளுங்களும் முன்னேறணும், அவங்களும் காசு பார்க்கணும் இல்லையா? குடும்பம் குழந்தைன்னு இவ்வளவு நாள் இருப்பாங்க, அவங்க வாழ்க்கைய அவங்க வாழணும்னு நான் நினைக்கிறேன். நீ என்ன சொல்ற?
ஆமா ஆமாங்க, நீங்க சொல்றதோ கரெக்டு தான். குசுமா எந்த வேலையும் பண்ண மாட்டான்னு நமக்கு தான் தெரியுமே. சும்மா செலவு பண்ணிக்கிட்டு தான் இருப்பா. கீர்த்தி தான் மொத்த வீட்டு பொறுப்பையும் இப்ப பண்ற மாதிரி எனக்கும் தோணுது. அவளுக்கு வருமானம் வரணும்னு நினைக்கிறது கரெக்டு தான். ஒருவேளை கீர்த்திக்கு ஏதாவது வியாபாரம் வச்சு கொடுத்தா கூட அவளுக்கு வருமானம் வரும். அவளும் வீட்டு வேலையிலேருந்து கொஞ்சம் தப்பிப்பால. குசுமாவும் புரிஞ்சுக்கிட்டு வீட்டு வேலையும் செய்ய ஆரம்பிப்பா. வீடு நிர்வாகத்தையும் கொஞ்சமாவது கலந்துக்க ஆரம்பிப்பா. நீங்க யோசிக்கிறது கரெக்டு தான்.
முதல்ல நம்ம கீர்த்திக்கு வியாபாரம் வச்சு கொடுப்போம். கீர்த்தி கொஞ்சம் நல்லா தேறணும், தெளிவான பொண்ணா மாறணும். அவ ரொம்ப நல்லவ. அதனால அவளுக்கு சமையல் நல்லா வரும். பேசாம ஒரு சின்ன ஹோட்டல் மாதிரியோ கடை மாதிரியோ வச்சு கொடுத்துருவோம். அவளுக்கு அந்த வியாபாரத்துல நல்லா முன்னேற சொல்லி தரணும். இருக்கிற காசை வச்சு நம்மளால எந்த அளவுக்கு முடியுமோ அவளுக்கு வியாபாரத்தை ஆரம்பிக்கணும். அப்புறமா எப்படி அங்க வர கஸ்டமர்ஸ கையாளணுன்றதையும் சொல்லி தரணும். சில பேர் பில்லு கட்டாமே போயிடுவாங்க. அந்த மாதிரிலாம் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. கீர்த்தி இது ரொம்ப இலகுன மனசு, ரொம்ப நல்லவ. யாராவது பசிக்குது காசு இல்லைன்னு சொன்னா ஃப்ரீயாவே எடுத்து கொடுத்துருவா. அதனால கீர்த்திக்கு இது வேற வியாபாரம் வேறன்றத சொல்லி புரிய வைக்கணும். படிப்படியா முன்னேறிடுவான்ற நம்பிக்கை இருக்கு. ஆனா அவ ரொம்ப நல்லவளும் கூட. அந்த நல்லவாளா இருக்கிற குணம் அவளை யாரும் ஏமாத்திடக்கூடாதுல்ல, அதுவும் இருக்கு. சரி, ஏற்பாடு பண்ணுவோம்.
அதுக்கப்புறம் ரகுராமும் கௌசல்யாவும் சேர்ந்து கீர்த்திக்காக சின்னதா ஒரு ஹோட்டல் ஒன்று ஆரம்பிச்சு கொடுத்தாங்க. கீர்த்தி கிட்ட நீ முன்னேறணுன்றதுக்காக தான் நாங்க இவ்வளோ முதலீடு போட்டு இதை ஆரம்பிச்சு கொடுத்துருக்கோம். இதை நல்லபடியா முன்னேற்றி காட்டணும். நீ உன் வருமானத்தை உண்டாக்கிக்கணும். பில்லு எல்லாருக்கும் கொடுத்து எல்லார்கிட்டயும் மறக்காம காசு வாங்கணும். எல்லாரையும் இப்படியெல்லாம் கையாளணுன்ற எல்லா விவரங்களையும் அவளுக்கு சொல்லி கொடுத்தாங்க. கீர்த்தியும் சரின்னு சொன்னா. காலையில எந்திரிச்சு வீட்டு வேலை எல்லாத்தையும் முடிச்சுட்டு கீர்த்தி கிளம்பி ஹோட்டலை பார்க்க போயிடுவா. குசுமா கூட கீர்த்தியோட நிலைமைய புரிஞ்சுக்கிட்டா. முன்ன மாதிரிலாம் குசுமா இல்ல. ரகுராம் கௌசல்யா ஆசைப்பட்ட மாதிரி குசுமா கூட மாறிட்டா. கீர்த்தி ஹோட்டலுக்கு போய் வியாபாரம் பார்க்கும்போது குசுமா தான் வீட்டு நிர்வாகத்தை பார்த்துப்பா.
குசுமா கீர்த்தியோட குழந்தைங்களையும் அவ குழந்தைங்க மாதிரி வளர்க்க ஆரம்பிச்சா. ஒரு நாளைக்கு குசுமா அவளோட மாமியார் கிட்ட இப்படி பேசிக்கிட்டு இருந்தா. அத்தை, என்னோட குழந்தைங்களும் அக்கா குழந்தைங்களும் இப்போ கொஞ்சம் பெரியவங்களா ஆயிட்டாங்க. ஸ்கூலுக்கெல்லாம் போயிட்டு இருக்காங்கல்ல. எனக்கு கூட வீட்டில் இருக்க ரொம்ப போர் அடிக்குது. வீட்டு வேலையெல்லாம் பார்த்துக்கிறேன் தான், அக்காவும் பார்த்துக்கிறாங்க தான். அக்கா வீட்டு வேலையை முடிச்சுட்டு ஹோட்டலுக்கு போயிடுறாங்க. நான் வீட்டு வேலை முடிச்சுட்டு குழந்தைங்கள பார்த்துட்டு மீதி நேரம் வீட்டில் தானே இருக்கேன். எனக்கும் அறிவு வளர்ந்தா மாதிரி இருக்கும், வியாபாரம்னா என்ன கற்றுக்கிட்டா மாதிரி இருக்கும். நானும் ஹோட்டல் வியாபாரம் பண்ணுறேனே, அக்காவுக்கு போட்டியா இல்லை. அக்கா என்னவோ ட்ரெடிஷ்னலாக எல்லாம் நடத்துவாங்க. ஒரு கஸ்டமர்ஸையும் விடக்கூடாதுன்னு நான் நினைக்கிறேன். நான் மாடர்னா எல்லாத்தையுமே நடத்துவேன், அது உங்களுக்கே தெரியுமே. ரெண்டு பேரோட காம்பினேஷன் நல்லா தானே இருக்கும். அதான் நானும் பண்ணலான்னு உங்ககிட்ட ஒரு வார்த்தை கேட்கலான்னு. புரியுது குசுமா, உன் நிலைமை, நீ யோசிக்கிறது எல்லாமே. ஆனால் உன்னால் எல்லாத்தையும் ஹேண்டில் பண்ண முடியுமா? அதுதான் என்னோட கேள்வி. வீட்டையும் பார்த்துக்கிட்டு உன்னால் கடையும் பார்த்துக்க முடியுமா? சரி, நீ ஆசைப்படுற எல்லாம் புரியுதுதான். வேணும்னா நீ சொன்ன எல்லாத்தையும் ஒரு தடவை உங்கள் மாமா கிட்டேயும் நான் பேசிட்டு ரெண்டு பேரும் என்ன முடிவுன்றதை சொல்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு கௌசல்யாமா ரகுராம் கிட்ட போய் குசுமா சொன்ன எல்லா விஷயத்தையும் சொன்னாங்க.
ஆமா, குசுமா நிலைமையும் யோசிக்கணும். குசுமா கல்யாணத்துக்கு முன்னாடி வேலை பார்த்துக்கிட்டு இருந்த பொண்ணு திடீர்னு இப்ப வீட்டுல இருக்கிறது, அதுவும் கீர்த்தி வேலைக்கு போகும்போது இவ வீட்டுல இருக்கும்போது அவளுக்கே கஷ்டமா தான் இருக்கும். அவளுக்கும் இது பண்ணணும் அது பண்ணணும்னு எப்பயும் சொல்லிக்கிட்டே இருப்பாளே. ஆனா எனக்கு என்னன்னா, இப்ப இவ்வளவு வேலைக்கு போக ஆரம்பிச்சுட்டா, வியாபாரம் பார்க்க ஆரம்பிச்சுட்டேன்னா வீட்டு நிர்வாகத்தை யாரு பாத்துக்கிறது? ரெண்டு மருமகளும் வேலைக்கு போறாங்க, ரெண்டு மருமகளும் வீட்டு வேலையை பாக்குறது கஷ்டமா இருக்கும்ல. எல்லாத்தையும் பாத்துக்கணும். நீயும் வேற இந்த யாத்திரை அந்த யாத்திரை போகணும்னு, அப்புறம் நீ தான் எல்லாத்தையும் பாத்துக்கிற மாதிரி ஆயிடும். அதான்.
நான் சொன்னதை நீங்க முழுசா கேட்கல. குசுமா வீட்டு வேலையை பார்க்காம ஹோட்டல் வேலையை பார்த்துக்கிறேன்னு சொல்லல. அவ வீட்டு வேலையும் பார்த்துக்கிற அத்தை, நான் ஹோட்டல் வேலையும் பார்த்துக்கிறேன்னு தான் சொன்னா. நானும் கீர்த்தி அக்காவும் சேர்ந்து எல்லா வேலையும் பாதி பாதியா பிரிச்சுக்கிறோம். எங்களால முடிஞ்ச அளவுக்கு எல்லாத்தையும் நாங்க செஞ்சுட்டு அதுக்கப்புறம் வியாபாரத்தை பார்த்துக்கிறோன்னு தான் சொன்னா. இந்த காலத்துல எவ்வளோ பொண்ணுங்க வீட்டு வேலையும் பார்த்துக்கிட்டு ஆஃபீஸ் வேலையும் பார்த்துக்கிட்டு இருக்காங்க சொல்லுங்க. ஆனா இந்த வயசுல இந்த பக்குவமும் பொறுப்பும் நம்ம மருமகளுக்கு வந்ததுக்கு நம்ம தான் கொடுத்து வச்சிருக்கணும். தீர்த்த யாத்திரை தானே, அப்புறமா போய்க்கிறேன். குடும்பத்தையும் மருமகளையும் நல்லா உருவாக்கி கொடுக்கணும். அதுதான் என்னோட எல்லா ஆசைகளையுமே. அதுக்கப்புறம் பார்த்துக்கலாம்.
சரிதான், ஆனா ரெண்டு பேருமே ஹோட்டல் பிசினஸ் பண்ணா எப்படி? ஒரு மருமக ஒரு பிசினஸ், இன்னொரு மருமக வேற ஏதாவது பிசினஸ் பண்ணாதானே நல்லா இருக்கும். இல்லைன்னா அவங்களுக்குள்ளே கஸ்டமர்ஸ்க்கு போட்டி வந்துரும்ல. அதுதான் சொல்றேன்.
அதெல்லாம் எதுவும் நடக்காதுங்க. கொஞ்சம் தூரத்துல, அதாவது நதி கிட்ட வேணா குசுமாக்கு பிஸ்னஸ் ஓப்பன் பண்ணி கொடுக்கலாம். ரெண்டும் வேற வேற இடத்துல இருக்கட்டும். குசுமா என்னவோ மாடர்ன் மாடர்னா பண்ணணும்னா கீர்த்தி ட்ரெடிஷ்னலா பண்ணணும்னு நினைக்கிறா. எதுவும் பிரச்சனை வராது. மாடர்னா சாப்பாடணும்னு நினைக்கிறவங்க குசுமா ஹோட்டலுக்கு போவாங்க. நல்லா பாரம்பரியமா சாப்பிடணும்னு நினைக்கிறவங்க கீர்த்தி ஹோட்டலுக்கு வர போறாங்க. அது ஒவ்வொருத்தரோட உணவு பழக்கத்தை பொறுத்து தானங்க இருக்கு. அதனால தனித்தனியா கொஞ்சம் தூரத்துல வைப்போம். யாருக்குள்ளேயும் போட்டி வராது. இவங்க ரெண்டு பேரும் வியாபாரத்தை பார்த்துப்போம். ரெண்டு பேரும் கொஞ்சம் முன்னேற வரைக்கும் வீடை நம்ம பார்த்துக்கலாம். அவங்களும் முன்னேறணும்னு நீங்க தானே ஆசைப்பட்டீங்க. கண்டிப்பா நமக்கு இது பெருமையான விஷயம்தான். நம்ம மருமகளுங்க நல்லா சாதிச்சு காட்டுறது. நம்ம அவங்களுக்கு ரொம்ப சப்போர்ட்டிவா இருப்போங்க.
கௌசல்யா அம்மா அவங்க ரெண்டாவது மருமக குசுமாக்கும் நதி கிட்ட ஒரு சின்னதாக ஃபுட் பிஸ்னஸ் ஓப்பன் பண்ணி கொடுத்தாங்க. குசுமாவும் சந்தோஷப்பட்டா, அத்தையும் மாமாவும் நம்மளையும் முன்னேறணும்னு நினைக்கிறாங்கன்றத. கீர்த்தி அவ ஆசைப்பட்ட மாதிரி பாரம்பரியமான உணவு வகைகளை சமைச்சு அதை வியாபாரம் பண்ணிக்கிட்டு இருந்தா. அவகிட்ட எல்லா ஆட்களும் நல்லா வேலை பார்த்துட்டு இருந்தாங்க. குசுமா கிட்டேயும் எல்லா ஆட்களும் நல்லா தான் வியாபாரம் பண்ணிக்கிட்டு வேலை பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. ரெண்டு மருமகளுங்களும் அவங்கவுங்க பிஸ்னஸை நல்லா பார்த்துக்கிட்டாங்க. அவங்க கிட்ட வேலை செய்கிறவங்களையும் நல்லா பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. ரெண்டு மருமகளும் பிஸ்னஸை எப்படி கொண்டு போகணும், எப்படி நல்லா நடத்தணுன்றதை பேசி பேசி டிஸ்கஸ் பண்ணி எல்லாத்தையும் ரொம்ப சூப்பராக கொண்டு போனாங்க. வீடையும் பார்த்துக்கிட்டாங்க, குழந்தைங்களையும் பார்த்துக்கிட்டாங்க, வியாபாரத்தையும் பார்த்துக்கிட்டாங்க. கௌசல்யா ரகுராம் கூட அப்பப்போ டைம் கிடைக்கும் போது ரெண்டு மருமகளங்களோட கடைக்கு போய் அவங்களுக்கு உதவியாக இருந்தாங்க. எல்லா விதத்துலேயும் அவங்கள முன்னேறணும்னுட்டு நல்லபடியாக கொண்டு போனாங்க ரெண்டு பேரும்.